தலைப்பு: பாலைவன வீரன் உமர் முக்தார். தொடர் 26. ஜெனரல் கிராசியானி தந்த அற்புத சாட்சியும் அவர் பதவி நீக்கமும் உமர் முக்தாரின் சாட்சியமும் வரலாற்றில் சிறப்புமிக்க வழக்கும். 38. ஜெனரல் கிராசியானி தந்த அற்புத சாட்சியம். தலைமை நீதிபதி தனது கேள்விகளுக்கு பிறகு அரசாங்க வக்கீலை நோக்கி, நீங்கள் விசாரணை செய்யலாம் என்று கூறியுள்ளார். அவர் தன் கேள்விகளை தொடங்கினார். அரசாங்க வக்கீலின் கேள்வி: கவர்னர் ஜெனரல் அவர்களே, எதிரி உமர் முக்தாரின் மீதுள்ள குற்றங்களை தக்க ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்த வேண்டிய முழு பொறுப்புடைய நீங்கள் திடீரென மனம் மாறி அவரை நிரபராதி என்று விளக்கம் கொடுப்பது உங்களுக்கு அளிக்கப்பட்டுள்ள பொறுப்புக்கு விரோதமான செயல் என்று புரிந்து கொண்டுதானே இங்கு வாக்குமூலம் அளிக்கிறீர்கள்? ஜெனரலின் பதில்: அரசாங்க வக்கீல் அவர்களே, என் பொறுப்புகளை நினைவூட்ட தேவையில்லை. நான் திடீரென மனம் மாறியுள்ள தாகவும் கற்பனை செய்து கொள்ள வேண்டியதில்லை. தெளிவாக நான் அறிந்து கொண்டுள்ள உண்மைகளையே இங்கு கூறுகிறேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி: நீங்கள் இங்கு பதவிக்கு வருவதற்கு முன்பு இருந்தே புரட்சி கூட்டத்துக்கு உமர் முக்தார் தான் தலைவர் என்ற உண்மை மிகச் சாதாரண மக்களுக்கும் தெரிந்திருக்கும்போது நீங்கள் அவரை தலைவரல்ல என்று கூறுவது உண்மையா? ஜெனரலின் பதில்: கனம் நீதிபதியவர்கள் இது பற்றி கேட்டதற்கு ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கிறேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி: நான் கேட்பதற்கும் நீங்கள் மறுமுறை பதில் சொல்ல கேட்டுக்கொள்கிறேன். ஜெனரலின் பதில்: அவர் தலைவர் என்பதற்கு சட்டப்பூர்வமான எந்த ஆதாரமும் அரசிடம் இல்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: உமர் முக்தாரை நீங்கள் தானே கைது செய்துள்ளீர்கள்? ஜெனரலின் பதில்: ஆமாம். அரசாங்க வக்கீலின் கேள்வி: நன்றாக ஞாபகப்படுத்திச் சொல்லுங்கள். நீங்கள் உமர் முக்தாரை கைது செய்வதற்கு முன்பு ஏற்கனவே சந்தித்தது இல்லையா? ஜெனரலின் பதில்: இல்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: புரட்சி கூட்டத்தினரை பேச்சுவார்த்தைகள் நடத்த அழைத்து பாலைவனத்தில் முகாம் அமைத்து அங்கு நீங்கள் சந்தித்து பேசவில்லையா? ஜெனரலின் பதில்: அப்போது என்னை சந்தித்தவர் உமர் முக்தார் என்பது எனக்கு தெரியாது. மேலும் நான் உமர் முக்தாரை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை. புரட்சிக்காரர்களின் பிரதிநிதிகளைத்தான் சந்திக்க ஒப்புக்கொண்டிருந்தேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி: நீங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தும்போது உங்களோடு பேசியவர் உமர் முக்தார்தான் என்ற சந்தேகம் எழவில்லையா? ஜெனரலின் பதில்: சந்தேகம் ஏற்பட்டது. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அப்போது நீங்கள் அவரை அடையாளம் பார்த்து வைத்துக் கொள்ளவில்லையா? ஜெனரலின் பதில்: முகத்தை அவர் மறைத்துக் கொண்டிருந்தார். தன் உருவத்தையும் மாற்றிக் கொண்டிருந்தார். ஆதலால் அவர்தான் உமர் முக்தார் என்று உறுதிப்படுத்திக் கொள்ள முடியவில்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: இறுதியாக எப்போது தெரிந்து கொண்டீர்கள்? ஜெனரலின் பதில்: கைது செய்யப்பட்டு சிறைக்கு கொண்டு வந்தபின் நடத்திய விசாரணையின்போது. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அப்போ மட்டும் எப்படி தெரிந்து கொண்டீர்கள்?
ஜெனரலின் பதில்: அவரே அதை ஒப்புக்கொண்டார். அரசாங்க வக்கீலின் கேள்வி: அதன் பிறகுதான் அவரும் நீங்களும் ஒரு உடன்பாடு செய்து கொண்டீர்களோ? ஜெனரலின் பதில்: எவ்வித உடன்பாடும் செய்து கொள்ளவில்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவரும் நீங்களும் வானொலியின் மூலம் அறிவிப்பு செய்தது எவ்வித உடன்பாடும் இல்லாமலா? ஜெனரலின் பதில்: ஆம், நான் அவரை கேட்டுக்கொண்டேன், அவர் ஒப்புக்கொண்டார். அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவருடன் கைதானவர்களை நீங்கள் விடுதலை செய்தது ஏன்? ஜெனரலின் பதில்: அவர் கேட்டுக்கொண்டார், நான் ஒப்புக்கொண்டேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவர் தலைவர் என்பதால் தானே நீங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டீர்கள்? ஜெனரலின் பதில்: அவர் சொன்னால் மக்கள் கேட்பார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருந்தது. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அப்படியானால் அவர் மக்களின் தலைவர் என்று ஒப்புக்கொள்கிறீர்களல்லவா? ஜெனரலின் பதில்: எவ்வித உடன்பாடும் செய்து கொள்ளவில்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவரும் நீங்களும் வானொலியின் மூலம் அறிவிப்பு செய்தது எவ்வித உடன்பாடும் இல்லாமலா? ஜெனரலின் பதில்: ஆம், நான் அவரை கேட்டுக்கொண்டேன், அவர் ஒப்புக்கொண்டார். அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவருடன் கைதானவர்களை நீங்கள் விடுதலை செய்தது ஏன்? ஜெனரலின் பதில்: அவர் கேட்டுக்கொண்டார், நான் ஒப்புக்கொண்டேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி: அவர் தலைவர் என்பதால் தானே நீங்கள் அவரிடம் கேட்டுக்கொண்டீர்கள்? ஜெனரலின் பதில்: அவர் சொன்னால் மக்கள் கேட்பார்கள் என்று நம்பிக்கை எனக்கு இருந்தது. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அப்படியானால் அவர் மக்களின் தலைவர் என்று ஒப்புக்கொள்கிறீர்களல்லவா? ஜெனரலின் பதில்: அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவர் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தின் தலைவரல்ல என்பதே என் கருத்து. ஜெனரல் கிராஸியானி தனது கருத்தை இவ்விதம் வலியுறுத்தி கூறியவுடன் அரசாங்க வக்கீல் ஏற்கனவே இத்தாலிய சிப்பாய்களுக்கும் புரட்சியாளர்களுக்கும் நடந்த பல மோதல்களைப் பற்றி கேள்வி கேட்டார். அவற்றுக்கு அவர் அளித்த பதில்களின் சாரமாவது: நான் அதிகாரம் ஏற்றதில் இருந்து இன்றுவரை புரட்சியாளர்கள் எனப்படுவோர் தாங்களாகவே முன்வந்து இத்தாலியின் போலீசாரையோ இராணுவத்தையோ ஒரு தடவை கூட தாக்கியதில்லை. தனிப்பட்ட நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதில்லை. புரட்சியாளர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் நமது வீரர்கள் புரட்சில அத்துமீறிய நடவடிக்கைகளை. அரசாங்க வக்கீலின் கேள்வி: அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவர் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தின் தலைவரல்ல என்பதே என் கருத்து. ஜெனரல் கிராஸியானி தனது கருத்தை இவ்விதம் வலியுறுத்தி கூறியவுடன் அரசாங்க வக்கீல் ஏற்கனவே இத்தாலிய சிப்பாய்களுக்கும் புரட்சியாளர்களுக்கும் நடந்த பல மோதல்களைப் பற்றி கேள்வி கேட்டார். அவற்றுக்கு அவர் அளித்த பதில்களின் சாரமாவது: நான் அதிகாரம் ஏற்றதில் இருந்து இன்றுவரை புரட்சியாளர்கள் எனப்படுவோர் தாங்களாகவே முன்வந்து இத்தாலியின் போலீசாரையோ இராணுவத்தையோ ஒரு தடவை கூட தாக்கியதில்லை.
தனிப்பட்ட நபர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியதில்லை. புரட்சியாளர்களை கண்டுபிடிக்கும் முயற்சியில் நமது வீரர்கள் புரட்சில அத்துமீறிய நடவடிக்கைகளை மேற்கொண்டபோது ஆத்திரம் கொண்ட ஒரு பிரிவினர் பழி தீர்க்க முற்பட்டுள்ளனர். உதாரணமாக, முஸ்லிம் மஹல்லாவுக்குள் நுழைந்து வீட்டுக்குள் இருந்த கோஷா பெண்களை தெருவுக்கு இழுத்து வந்து பகிரங்கமாக அடித்ததோடன்னியில் இளம் பெண்கள் சிலரை கெட்ட நோக்கத்துடன் ஜீப்புகளில் ஏற்றிச் சென்றபோது வழி மறித்து தாக்கி அப்பெண்களை காப்பாற்றியுள்ளனர். இதனால் ஒரு தடவை நமக்கு பெருத்த நட்டமேற்பட்டுள்ளது. இது போன்றே புரட்சியாளர்களை காட்டிக் கொடுக்கும்படி மக்களை நிர்பந்தப்படுத்துவதற்காக அவர்களின் வீடுகளில் புகுந்து அவர்களின் துணி மணிகள், உணவுப் பொருட்கள் யாவற்றையும் அள்ளி வந்து பகிரங்கமாக தீயிட்டு கொளுத்தியபோது கொதித்தெழுந்த மக்களால் அவர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். இதனால் நாம் கணிசமான நட்டங்களுக்கு உள்ளாக நேர்ந்ததுண்டு. இவை போன்ற பல நிகழ்ச்சிகள் நடந்துள்ளது. எனினும் எந்தவொரு நிகழ்ச்சியிலும் உமர் முக்தார் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்ததாகவோ அவர் ஆணையிட்டு நடந்ததாகவோ எவ்வித ஆதாரமும் அரசிடம் இல்லை என்று ஜெனரல் கிராசியானி கூறினார். அரசாங்க வக்கீல் மட்டுமல்லாது இடையிடையில் தலைமை நீதிபதியும் மற்றும் இரு இத்தாலிய நீதிபதிகளும் குறுக்கிட்டு பல கேள்விகளை கேட்டார்கள். ஜெனரல் கிராசியானி அவற்றுக்கு எவ்வித தயக்கமும் இன்றி பதில் அளித்தார். அவர் அதிகாரத்துக்கு வருமுன் நடந்த சில நிகழ்ச்சிகள் பற்றி கேட்கப்பட்டபோது அது பற்றி தனக்கு தெரியாது என்று மறுத்துவிட்டார். ஜெனரல் கிராசியானியின் வாக்குமூலங்களில் ஒரு கொல்லை கூட விடாமல் பத்திரிகை நிருபர்கள் குறிப்பெடுத்து ஒவ்வொரு நாளும் விரிவாகச் செய்திகளை பிரசுரித்து வந்ததால் நாட்டில் பெரியதொரு பரபரப்பு ஏற்பட்டு கொண்டிருந்தது. நீதிமன்றத்தில் கூட்டம் நிறைந்து இடமில்லாது போய் ஆயிரக்கணக்கான மக்கள் நீதிமன்றத்துக்கு வெளியே கூடி நின்றிருந்தனர். ஜெனரல் கிராசியானியின் வாக்குமூலங்களுக்கு பிறகு விசாரணையிலேயே ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டு விட்டதால் நீதிபதிகள் 2 வாரத்துக்கு வழக்கை ஒத்தி வைத்து விட்டதாக அறிவித்துவிட்டனர். இந்த 2 வார காலத்தில் லிபியாவின் இத்தாலிய அரசில் மிக பெரும் மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. ஜெனரல் கிராசியானி கவர்னர் ஜெனரல் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு புதிய கவர்னர் ஜெனரல் ஒருவர் ரோம் நகரிலிருந்து வந்து சேர்ந்தார். அவரிடம் பொறுப்புகளை ஒப்புவித்துவிட்டு ரோமாபுரிக்கு திரும்புமாறு கிராசியானிக்கு முசோலினி உத்தரவிட்டிருந்தார். கிராசியானியின் மாற்றத்திற்கு காரணமாக அவருக்கு இராணுவத்தில் பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளதாக சமாதானம் கூறப்பட்டிருந்தது. புதிய கவர்னர் ஜெனரல் பதவி ஏற்றவுடன் உமர் முக்தாருக்கு சிறையில் செய்து கொடுக்கப்பட்டிருந்த சகல சவுகரியங்களும் ரத்து செய்யப்பட்டு அவர் கை கால்களில் விலங்குகள் பூட்டியவாறே வைக்குமாறு உத்தரவிடப்பட்டது. அவருடைய உணவு அளவும் குறைக்கப்பட்டது. ஜெனரல் கிராசியானியின் மீது மதிப்பு வைத்திருந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் உத்தியோக மாற்றங்கள் செய்யப்பட்டு அவர்களெல்லாம் இத்தாலிக்கு அழைக்கப்பட்டனர். ஜெனரல் கிராசியானியை பொறுத்தவரை மிகவும் பொறுமையாகவே தனது பொறுப்புகளை புதிய கவர்னர் ஜெனரலிடம் ஒப்புவித்தார். அந்தச் சடங்குகளெல்லாம் முடிந்தவுடன் தனக்கு 3 மாதம் ஓய்வு தேவையென்றும் அதன் பிறகு ரோமுக்கு வருவதாகவும் தகவல் அறிவித்துவிட்டு கவர்னர் ஜெனரல் மாளிகையை காலி செய்து கொடுத்து விட்டு திரிப்போலியிலே ஒரு பங்களாவை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு அதிகாரமில்லாத ஒரு சாதாரண பிரஜையாக தங்கிக் கொண்டார். எனினும் அவரை குற்றவாளி போலும் வீட்டுக் கைதியாக வைத்து இருப்பது போலும் புதிய கவர்னர் ஜெனரல் இராணுவத்தினரை பாதுகாப்பாக போட்டு வெளியிலிருந்து அவரை யாரும் சந்திக்காதவாறு தடுத்துவிட்டார். இதை ஜெனரல் கிராசியானி எவ்வளவோ ஆட்சேபித்தும் புதிய கவர்னர் ஜெனரல் முசோலினி தனக்கிட்ட கட்டளைப்படி செய்வதாக அவர் கூறிவிட்டார். ஜெனரல் கிராசியானி உமர் முக்தாரை சந்திக்க விரும்பியதற்கும் அவர் அனுமதி கொடுக்கவில்லை. 15 தினங்களுக்கு பிறகு கூடிய நீதிமன்றத்துக்கு உமர் முக்தார் சிறையிலிருந்து கொண்டுவரப்படும் வழி நெடுகிலும் 10 அடிக்கு ஒருவராக ஒரு இராணுவ வீரர் நிறுத்தப்பட்டது. அந்த வழியாகத்தான் உமர் முக்தார் அழைத்து வரும் வழியை புரிந்து கொள்ள நல்ல வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. அதனால் அந்த வழி நெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வரிசையாக நின்று பைத்துகளை ஓதிக்கொண்டே இருந்தனர். உமர் முக்தார் தங்களை கடக்கும்போது அவர்கள் உரத்த குரலெப்பி தங்கள் பைத்துகளை ஓதிக்கொண்டே நீதிமன்றத்தை நோக்கி வழி நடந்தனர். நீதிமன்றத்தை நோக்கி கட்டுக்கடங்காத கூட்டம் திரளவே ஒரு டிவிஷன் இராணுவம் கொண்டு வரப்பட்டு நீதிமன்றத்தைச் சுற்றி நிறுத்தப்பட்டது. கழுத்திலிருந்து கை கால்கள் வரை முழு விலங்குகள் பூட்டப்பட்டவாறு போலீஸ் மோட்டாரிலிருந்து நீதிமன்ற வாசலில் உமர் முக்தார் இறக்கப்பட்ட காட்சியைக் கண்ட மக்களில் ஒரு பிரிவினர் ஆத்திரம் மிகுதியால் பற்களை கடித்து கொண்டனர். பாமரர்களாக இருந்தவர்கள் தங்களையும் மீறி கோவென கதறி அழ ஆரம்பித்தனர். சிலர் தக்பீர் கோஷங்களை வெளிப்படுத்தினர். உமர் முக்தாரோ முகத்தில் எவ்வித சிறுமாற்றமுமின்றி அவர்களை நோக்கி தலையை அசைத்தவாறு நடக்கலுற்றார். எனினும் அவர் தலையை நிமிர முடியாதவாறு கழுத்திலுள்ள சங்கிலி கீழ்நோக்கி இழுத்ததால் அதிலிருந்து சளசள வென சப்தம் வெளிப்பட அவர் நடந்தபோது ஒரு புலி அடி எடுத்து வைப்பது போலவும் காட்சியளித்தது. இரு பக்கங்களும் அமர்வதற்கு பெஞ்சுகள் போடப்பட்டு அதன் எதிரே இருந்த நீண்ட மேஜையில் 5 நீதிபதிகளும் அமர்ந்திருக்க அவர்களுக்கு முன்னால் காலியாக இருந்த இடத்தில் உமர் முக்தார் நிறுத்தப்பட்டார். அவருக்கு இரு மருங்கிலும் துப்பாக்கிகளோடு இரு இராணுவத்தினர் நின்றனர். நீதிபதிகளில் நடுவில் இருந்த இத்தாலியர் ஒரு முறை தொண்டையை கனைத்து கொண்டு, உம் பெயர் என்ன என்றார். நிமிர்ந்தால் கழுத்தை அழுத்துவது போல் இருந்த சங்கிலியின் பிடிப்பில் வேதனை பட்டுக்கொண்டிருந்த உமர் முக்தார் சிரமத்தோடு தலையை நிமிர்த்தி, இத்தாலியர் நீதியில் சிறந்தவர்கள் எனச் சொல்லப்படுவதுண்டு.
அது சரியல்லவோ? குற்றவாளி என ஏற்கனவே முடிவு கட்டி விட்ட காரணத்தினால்தான் இந்த விலங்கு அவிழ்க்கப்படாமலிருக்கிறதோ? அப்படி ஒரு முடிவுக்கு வந்த பின் விசாரணை என்பதுதான் அவசியமோ என்றார் உமர் முக்தார். அவர் குரல் கணீரென ஒலித்தது. மத்தியில் இருந்த நீதிபதி தன் இரு பக்கமும் இருந்தவர்களிடம் ஏதோ மெதுவாக பேசிவிட்டு, அவர் விலங்கை அகற்றுங்கள் என்று உத்தரவிட்டார். அதன்படியே விலங்கு அகற்றப்பட்டது. உமர் முக்தார் நிமிர்ந்து நின்றார். மறுபடி நீதிபதி, உமது பெயர் என்ன என்று கேட்டார். இரட்டை மேற்கோள்குறி. உமர் முக்தார். வயது 72. உமது தொழில்? குழந்தைகளுக்கு தீனியாத் போதிப்பது. சொந்த ஊர் திரிப்போலி. உமர் முக்தார் என்ற திரிப்போலி வாசியான நீர் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டவிரோதமான நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்திருக்கிறீர். ஒரு இரகசிய இயக்கத்தை தோற்றுவித்துக் கொண்டு நாடு அமைதியான முறையில் செல்ல முடியாமல் தொல்லைகளை தொடர்ந்து செய்து வந்திருக்கிறீர். இத்தாலிய சிப்பாய்கள் பலரை கொன்றிருக்கிறீர். அரச சொத்துக்களுக்கு பெரிய அழிவுகளை உண்டாக்கி இருக்கிறீர். அரசின் ஆயுத கிடங்கை சூறையாடியிருக்கிறீர். இறுதியில் ஒரு யுத்த பிரகடனத்தை வெளியிட்டு இந்த ஆட்சி மீது போர் தொடுத்துள்ளீர். அதன் விளைவாக பல ஆயிரம் இத்தாலிய வீரர்களின் உயிர் பிரிய காரணமாக இருந்திருக்கிறீர். இந்த குற்றச்சாட்டுகளையெல்லாம் பற்றி நீர் என்ன சொல்ல விரும்புகிறீர்? நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. அப்படியானால் நீர் என் கேள்விகளுக்கு பதில் சொல்ல ஏன் மறுக்கிறீர்? நீங்கள் எந்த கேள்வியையும் என்னை கேட்டவில்லையோ? ஒட்டு மொத்தமாக 50 ஆண்டு காலத்தை கூறி தொடர்பாக பல சம்பவங்களைச் சொல்லி என் மீது குற்றப்பத்திரிகை வாசித்துள்ளீர்களே தவிர எந்த ஒரு குற்றத்தையும் நான் செய்ததாக நீங்கள் குறிப்பிட்டு விளக்கிச் சொல்லி கேட்கவில்லையே. சட்டவிரோதமாக நடந்து வந்திருக்கிறேன் என்றால் எந்த சட்டத்துக்கு விரோதமாக நான் நடந்துள்ளேன் என்று சுட்டிக்காட்டப்பட வேண்டாமா என்று கேட்டார் உமர் முக்தார். கேள்வி கேட்ட நீதிபதி மற்ற நீதிபதிகளை திரும்பி பார்த்து மெதுவாக ஏதோ கேட்க, அவர்கள் தங்கள் முன்னால் இருந்த தாழ் கட்டுகளை திறந்து ஏதோ படித்துவிட்டு ஒருவருக்கொருவர் அவற்றை பரிமாறிக் கொண்டனர். பிறகு அரசாங்க வக்கீலை அழைத்து அவரிடம் மெதுவாக ஏதோ சொன்னார்கள். அவரும் தலையை அசைத்து அதை ஏற்றுக்கொண்டார். இறுதியில், உங்களிடம் அரசாங்க வக்கீல் முறைப்படி கேள்விகள் கேட்பார் என்று கூறினார். இந்தாலியரான அரசாங்க வக்கீல் நீதிமன்றம் முழுவதையும் கெம்பீரமாக ஒரு பார்வையைச் செலுத்திவிட்டு தொண்டையை கனைத்து கொண்டு தனது கேள்வியை ஆரம்பித்தார். கைது செய்யப்பட்டு நீதிபதிகளின் முன் நிறுத்தப்பட்டுள்ள உமர் முக்தாரிடம் அரசாங்க வக்கீல் கேள்விகளை கேட்கிறார்.
அரசாங்க வக்கீலின் கேள்வி. நீதிபதியவர்கள் உங்கள் தொழிலை பற்றி கேட்டதற்கு குழந்தைகளுக்கு தீனியாத் போதிப்பது என்று கூறினீர்களல்லவா? உமர் முக்தார்: ஆம். அரசாங்க வக்கீலின் கேள்வி. தீனியாத் என்றால் என்ன? உமர் முக்தார்: இஸ்லாத்தை பற்றிய அறிவு. அரசாங்க வக்கீலின் கேள்வி. குழந்தைகள் என்று நீங்கள் கூறியதற்கு வயது வரம்பு உண்டா? உமர் முக்தார்: இல்லை. அரசாங்க வக்கீலின் கேள்வி. அப்படியானால் 20-30 வயதுடையவர்களும் குழந்தைகள் தானே? உமர் முக்தார்: எனக்கு அவர்களும் குழந்தைகள் தான். அரசாங்க வக்கீலின் கேள்வி. நீங்கள் தீனியாத் என்று சிறிய குழந்தைகளுக்கு என்ன போதிப்பீர்கள்? பெரிய குழந்தைகளுக்கு என்ன போதிப்பீர்கள்? உமர் முக்தார்: அவரவர் வயதுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் தகுந்தவாறு குரானையும் இஸ்லாமிய வழிமுறைகளையும் போதிப்பேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி. இஸ்லாமிய வழிமுறையில் நாட்டின் சட்டத்தை எதிர்த்து போராடச் சொல்லப்பட்டிருக்கிறதா? உமர் முக்தார்: இஸ்லாமிய ஷரியத்துக்கு எதிராக ஒரு சட்டம் இருந்து அது முஸ்லிம்கள் மீது திணிக்கப்படுமானால் அதை எதிர்த்து போராடுவது முஸ்லிம்கள் மீதுள்ள கடமையாகும். அரசாங்க வக்கீலின் கேள்வி. அப்படியானால் உங்களுக்கு நாட்டின் சட்டங்களை விட உங்கள் மதத்தின் சட்டம்தான் முக்கியம் என்கிறீர்கள். உமர் முக்தார்: நாட்டின் சட்டங்கள் இஸ்லாமிய ஷரியத் சட்டங்களிலே குறுக்கிடாதவரை அச்சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது முஸ்லிம்களின் மீதுள்ள பொறுப்பாகும். அரசாங்க வக்கீலின் கேள்வி. இது மாட்சிமை தங்கிய மக்கள் தலைவர் பெனிடோ முசோலினி அவர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட நாடென்பதையும் நீங்களும் மற்றவர்களும் அவருக்கு கட்டுப்பட்ட பிரஜைகளே என்பதும் அவர் ஆட்சிக்கு எதிராகச் செயல்படும்படி மக்களை தூண்டுவது தேச துரோகம் என்பதும் தங்களுக்கு தெரியுமல்லவா? உமர் முக்தார்: இது லிபிய அரபு மக்களின் நாடு. அயல் நாட்டவரான இத்தாலியரால் இந்நாடு கைப்பற்றப்பட்டு நீண்ட காலமாக ஆட்சி புரியப்பட்டு வருவதையும் இப்போது மதிப்புக்குரிய பெனிடோ முசோலினி அவர்கள் இத்தாலியின் அதிபராக உள்ளார் என்பதையும் அறிவேன். மதிப்புக்குரிய முசோலினி அவர்களுக்கோ அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டு ஆட்சி செய்பவர்களுக்கோ இந்நாட்டில் எதிராக யாரும் இதுவரை செயல்படாத நிலையில் இவ்விதம் ஒரு கேள்வியை நீங்கள் கேட்பதன் காரணத்தை அறிய விரும்புகிறேன். அரசாங்க வக்கீலின் கேள்வி. நான் எதுவும் உங்களுக்கு காரணத்தை சொல்ல வேண்டியதில்லை. நான் கேட்கிற கேள்விக்கு நீங்கள்தான் பதில் சொல்ல வேண்டும். உமர் முக்தார்: எனக்கு உங்கள் கேள்வி விளங்காவிட்டால் என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? அரசாங்க வக்கீல் இன் கேள்வி. நீங்கள் இத்தாலிய அரசுக்கு விரோதமாக போராட ஒரு புரட்சி கூட்டத்தை தோற்றுவித்து இந்த நாட்டின் அமைதிக்கு பங்கம் விளைவித்துள்ளதோடு பலருடைய உயிருக்கும் நட்டம் ஏற்படுத்தியுள்ளீர்கள். அரசின் ஆயுதச் சாலைகளை கொள்ளை அடித்துள்ளீர்கள். நேரடியாக யுத்த பிரகடனம் செய்து தேச துரோகம் செய்துள்ளீர்கள் என்று குற்றம் சாட்டுகிறேன்.
இதற்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்? உமர் முக்தார், உங்கள் குற்றச்சாட்டுகள் அத்தனையும் என் சம்பந்தப்பட்டவரை நான் மறுக்கிறேன். இந்த சமயத்தில் தலைமை வகித்திருந்த இத்தாலி நீதிபதி குறுக்கிட்டு, உமர் முக்தார், இந்நாடு இத்தாலிய ஆளுகையில் இருந்து நீங்கிச் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று பல சமயங்களில் பலரின் முன்னிலையில் பேசி இருக்கிறீர்கள் அல்லவா? உமர் முக்தார், ஆம். நீதிபதி, அந்த சுதந்திரத்தை எப்படி அடைவது என்று நீங்கள் வழி கூறியிருக்க வேண்டும் அல்லவா? உமர் முக்தார், ஆம். நீதிபதி, எப்படி வழி கூறினீர்கள்? உமர் முக்தார், மாட்சிமை தங்கிய முசோலினி அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு படிப்படியாக அதிகாரங்களை மாற்றிக் கொடுத்து எங்கள் நாட்டை எங்கள் மக்களே ஆளச் செய்ய கேட்டுக்கொள்வது என்று வழி கூறினேன். நீதிபதி, அவ்விதம் கேட்டீர்களா? அதற்கு என்ன பதில் கிடைத்தது? உமர் முக்தார், இந்த நாட்டின் முன்னாள் கவர்னர் ஜெனரல் அவர்களிடம் அத்தகைய மனு ஒன்றை இந்நாட்டு மக்கள் அளித்தார்கள். அவர் அதை மாட்சிமை தங்கிய பெனிடோ முசோலினி அவர்களின் கவனத்திற்கு கொண்டு போனாரோ என்னவோ தெரியாது. அதற்கு பதிலாக அவர் மனுவில் கையொப்பமிட்ட அனைவரையும் கைது செய்யத் தொடங்கினார். அப்படி கைது செய்யப்பட்ட சிலரையும் நீதிபதியின் முன்னால் விசாரிக்காமல் சிறையில் வைத்தே சித்திரவதை செய்தார். அவர்களின் வீடுகளுக்கு போலீசாரை அனுப்பி குடும்பத்தினரையும் பிடிக்கச் செய்து அவர்களையும் வதைத்தார். நீதிபதி, தலை மறைவானவர்கள் போலீசாரை தங்கள் கடமையைச் செய்ய விடாமல் தடுக்கும் விதத்தில் தாக்கி பலரை கொலை புரிந்ததற்கு உங்கள் தரப்பில் கூறும் சமாதானம் என்ன? உமர் முக்தார், அதற்கு நான் எப்படிச் சமாதானம் கூற முடியும்? அது என் சம்பந்தப்பட்ட விஷயமல்லவே. நீதிபதி, நீங்களும் தலைமறைவாக இருந்தவர்களில் ஒருவரல்லவா? உமர் முக்தார், நான் ஒருபோதும் தலைமறைவாக இருந்ததில்லை. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் குழந்தைகளுக்கு பகிரங்கமாகவே குரான் ஓதிக் கொடுத்து வந்திருக்கிறேன். இடையில் இன்னொரு இத்தாலி நீதிபதி குறுக்கிட்டு, போலீசார் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவங்கள் நடந்துள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா? உமர் முக்தார், நான் நேரில் பார்த்ததில்லை, சொல்ல கேட்டிருக்கிறேன். நீதிபதி, என்ன சொல்ல கேட்டிருக்கிறீர்கள்? உமர் முக்தார், கவர்னர் ஜெனரல் அவர்கள் தன் கடமையைச் செய்யவில்லை. போலீசாரும் தங்கள் கடமையைச் செய்யவில்லை. அவர்கள் யாரும் சட்டத்தை மதிக்கவில்லை. மக்களின் கோரிக்கையை சட்டப்படி மதித்து காரியம் ஆற்ற வேண்டிய அவர்கள் தங்கள் ஆயுத பலத்தை கொண்டு அக்கிரமங்களைச் செய்ய முற்பட்டார்கள். பெண்களையும் குழந்தைகளையும் வதைத்து வீடுகளை கொள்ளையடிக்க ஆரம்பித்தார்கள். ஆதலால் மக்கள் தங்களை தற்காத்து கொள்ள அவர்களை எதிர்த்து தாக்க வேண்டி வந்தது என்று சொல்ல கேட்டிருக்கிறேன். நீதிபதி, அவ்விதம் நடந்து கொள்ள நீங்கள்தான் ஆலோசனை கூறி மக்களை தூண்டிவிட்டீர்கள் என்று உங்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன சொல்கிறீர்கள்? உமர் முக்தார், இது தூண்ட தேவையில்லாத விஷயம். தன்னை அக்கிரமமாக தாக்கக்கூடிய ஒருவனிடமிருந்து தாக்குதலுக்கு ஆளாகுபவன் தற்காத்துக் கொள்வதற்கு யாரும் தூண்ட தேவை இல்லை.
யாருடைய ஆலோசனைகளையும் அவன் எதிர்பார்த்து கொண்டிருக்க மாட்டான். மேலும் தாங்களாகவே மக்கள் வலியப்போய் போலீசாரை தாக்கியதாக நான் கேள்விப்படவில்லை. தலைமை நீதிபதி இந்தச் சமயத்தில் குறுக்கிட்டு, ஆயுத கிடங்குகளை கொள்ளையடித்திருக்கிறார்கள், இராணுவத்துக்கு விஷம் கொடுத்து பலரை கொன்றிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமல்லவா? உமர் முக்தார், தெரியும். நீதிபதி, இது தேச விரோத நடவடிக்கையல்லவா? உமர் முக்தார், தேசத்தை ஆள்பவர்கள் சட்டத்தை மதித்து நடக்கும்போது இது தேச விரோத நடவடிக்கைதான். நீதிபதி, தேசத்தை ஆண்டவர்கள் சட்டத்தை மதித்து நடக்கவில்லை என்றும் அதனால் புரட்சியாளர்கள் செய்தது சரி என்பதும் உங்கள் கருத்தா? உமர் முக்தார், நீங்கள் முதலில் போலீசாரின் நடவடிக்கையை பற்றி கேட்டீர்கள். போலீசார் யார் மீதும் வலியச் சென்று யாரும் தாக்குதல் நடத்தியதாக நான் கேள்விப்பட்டதில்லை என்றேன். அது முற்றிலும் உண்மை. பிறகு இராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை குறிப்பிட்டு பேசுகிறீர்கள் என்பதை தாழ்மையுடன் நினைவூட்டுகிறேன். மற்றொரு நீதிபதி குறுக்கிட்டு, போலீசும் இராணுவமும் ஒரே அரசைச் சேர்ந்ததுதான். போலீசை தாக்கினாலும் இராணுவத்தை தாக்கினாலும் இரண்டும் ஒன்றே, இரண்டும் சட்டவிரோத செயலே என கோபத்துடன் கூறினார். உமர் முக்தார், நீதிபதியவர்களே, நீங்கள் இந்த நாட்டின் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஒரு வழக்கை விசாரிக்கிறீர்கள். நீங்கள் ஆத்திர உணர்ச்சிக்கு உள்ளாக கூடாது என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சில குற்றங்களை எப்படியேனும் சுமத்தி என்னை தண்டித்துவிட வேண்டும் என்பது உங்கள் நோக்கமாக இருந்தால் விசாரணை எதுவும் தேவையில்லாமலேயே நீங்கள் என்னை தண்டித்துவிடலாம். நீங்கள் விரும்பினால் நான் உங்கள் கேள்விகளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறேன். அதை வைத்து நான் குற்றங்களை ஒப்புக்கொண்டதாக நீங்கள் தீர்ப்பு எழுதி விடலாம். நீதியில் சிறந்தவர்கள் இத்தாலியர்கள் என்று சொல்லப்படுவதன் மீது நம்பிக்கை கொண்டே நான் உங்களுக்கு உண்மை நிலையை புரியச் செய்ய வேண்டுமென்று விரும்புகிறேன். உங்களுக்கு மட்டுமல்ல, உலகமே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலும் நான் பேசுகிறேன். நான் முழு வாக்குமூலம் அளிக்க அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நீதிமன்றத்தில் சிறிது நேரம் மௌனம் நிலவியது. நீதிபதிகள் ஒருவருக்கொருவர் ஏதோ கருத்துக்களை பரிமாறிக் கொண்டனர். பிறகு தலைமையாக உள்ள நீதிபதி, உமர் முக்தார், நீங்கள் உங்கள் முழு வாக்குமூலத்தை அளிக்கலாம் என்றார். சட்டவிரோத செயலே என கோபத்துடன் கூறினார். நீதிமன்றத்தில் சிறிது நேரம் மௌனம் நிலவியது. நீதிபதிகள் ஒருவருக்கொருவர் ஏதோ கருத்துக்களை பரிமாறிக் கொண்டனர். பிறகு தலைமையாக உள்ள நீதிபதி, உமர் முக்தார், நீங்கள் உங்கள் முழு வாக்குமூலத்தை அளிக்கலாம் என்றார். உமர் முக்தார், நான் வாக்குமூலம் அளிப்பதற்கு முன் பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகளே ஒரு பணிவான வேண்டுகோளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
என் வாக்குமூலம் அனைத்தும் முறையாக பதிவு செய்ய அனுமதியளிக்க வேண்டும். தலைமை நீதிபதி, உங்கள் வாக்குமூலத்தை நாங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் அதுபற்றி கவலைப்பட வேண்டாம். நீதிபதியவர்களே, நீங்கள் இந்த நாட்டின் வரலாற்றுச் சிறப்புமிக்க ஒரு வழக்கை விசாரிக்கிறீர்கள். நீங்கள் ஆத்திர உணர்ச்சிக்கு உள்ளாக கூடாது என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சில குற்றங்களை எப்படியேனும் சுமத்தி என்னை தண்டித்துவிட வேண்டும் என்பது உங்கள் நோக்கமாக இருந்தால் விசாரணை எதுவும் தேவையில்லாமலேயே நீங்கள் என்னை தண்டித்துவிடலாம். நீங்கள் விரும்பினால் நான் உங்கள் கேள்விகளுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருக்கிறேன். அதை வைத்து நான் குற்றங்களை ஒப்புக்கொண்டதாக நீங்கள் தீர்ப்பு எழுதி விடலாம். நீதியில் சிறந்தவர்கள் இத்தாலியர்கள் என்று சொல்லப்படுவதன் மீது நம்பிக்கை கொண்டே நான் உங்களுக்கு உண்மை நிலையை புரியச் செய்ய வேண்டுமென்று விரும்புகிறேன். உங்களுக்கு மட்டுமல்ல, உலகமே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலும் நான் பேசுகிறேன். நான் முழு வாக்குமூலம் அளிக்க அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நீதிமன்றத்தில் சிறிது நேரம் மௌனம் நிலவியது. நீதிபதிகள் ஒருவருக்கொருவர் ஏதோ கருத்துக்களை பரிமாறிக் கொண்டனர். பிறகு தலைமையாக உள்ள நீதிபதி உமர் முக்தார், நீங்கள் உங்கள் முழு வாக்குமூலத்தை அளிக்கலாம் என்றார். உமர் முக்தார், நான் வாக்குமூலம் அளிப்பதற்கு முன் பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகளும் ஒரு பணிவான வேண்டுகோளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். என் வாக்குமூலம் அனைத்தும் முறையாக பதிவு செய்ய அனுமதியளிக்க வேண்டும். தலைமை நீதிபதி, உங்கள் வாக்குமூலத்தை நாங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் அதுபற்றி கவலைப்பட வேண்டாம். நான் வாக்குமூலம் அளிப்பதற்கு முன் பெருமதிப்பிற்குரிய நீதிபதிகளே ஒரு பணிவான வேண்டுகோளை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். என் வாக்குமூலம் அனைத்தும் முறையாக பதிவு செய்ய அனுமதியளிக்க வேண்டும். தலைமை நீதிபதி, உங்கள் வாக்குமூலத்தை நாங்கள் குறிப்பு எடுத்துக்கொள்வோம். நீங்கள் அதுபற்றி கவலைப்பட வேண்டாம். தொடர் 26 முடிந்தது. இஸ்மாயில் இஸ்லாமி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் லைக் செய்யுங்கள். நன்றி.